Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது இந்தியாவின் நம்பர் 1 ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனமான Star Health and Allied Insurance Company லிமிடெடின் 19வது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. ஹெல்த் இன்சூரன்ஸ் பெறுவதன் அவசியம் குறித்து ஏரியா மேனேஜர் சங்கர் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவின் நம்பர் 1 ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனமான Star Health and Allied Insurance Company லிமிடெடின் 19வது ஆண்டு துவக்க விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை வண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள Star Health and Allied Insurance Company Limited நிறுவனத்தில் 19வது ஆண்டு துவக்க விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக Star Health and Allied Insurance நிறுவன ஊழியர்கள், முகவர்கள், முகவர்களின் குடும்பத்தினர், வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் பிரபலமான மருத்துவமனைகளில் இருந்து மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டு சிறப்பு பரிசோதனைகள் வழங்கப்பட்டது. இரத்த பரிசோதனை, கண் பரிசோதனை, இதய பரிசோதனை, எலும்பு பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் ஏதேனும் குறைகள் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கான உயர் சிகிச்சைகள் அளிப்பதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டது. இந்த மருத்துவ முகாமை நெல்லை சீனியர் ஏரியா மேனேஜர் சங்கர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் டிவிஷனல் மேலாளர் பெருமாள் சாமி, மருத்துவ தொடர்பு அதிகாரி செல்வகுமார், பயிற்சி மேலாளர் சுதா மற்றும் விற்பனை மேலாளர்கள், முகவர்கள், அவர்களின் குடும்பத்தார்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை பயன்பெற்றனர். மேலும் ஹெல்த் இன்சூரன்ஸ் பெறுவதன் அவசியம் குறித்து சீனியர் ஏரியா மேலாளர் சங்கர் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
வணக்கம். இந்தியாவின் நம்பர் 1 மெடிக்கல் இன்சூரன்ஸ் நிறுவனமான ஸ்டார் ஹெல்த் நிறுவனம் இன்றோடு 18 ஆண்டுகள் நிறைவடைந்து 19ஆம் ஆண்டுக்குள் நாங்கள் அடியெடுத்து வைக்கின்றோம். மக்களின் பேராதரவோடு இந்நிறுவனமானது 18 ஆண்டுகள் சிறப்பாக வணிகம் செய்து பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் பலன்களை வழங்கி இன்று 19ஆம் ஆண்டுக்குள் நாங்கள் அடியெடுத்து வைக்கிறோம். இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து முகவர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. மற்றும் எங்களது பாலிசிதாரர்களுக்கு சிறந்த மருத்துவ சேவையை செய்து வழங்கிய அனைத்து மருத்துவர்களுக்கும் மருத்துவமனைகளுக்கும் எங்களது மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த 19வது ஆண்டினை அடியெடுத்து வைக்கும் இந்த நிகழ்வினை கருத்தில் கொண்டு எங்களது நிறுவனத்தில் பணிபுரியும் அனைத்து முகவர்களுக்கும் ஒரு சிறப்பான மருத்துவ பரிசோதனை செய்யலாம் என கருதி இன்று மருத்துவ பரிசோதனை முகாம் எங்களது அலுவலகத்தில் வைத்து நடத்தி முடித்திருக்கின்றோம். இதில் எங்களது முகவர்கள் அவர்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டனர். திருநெல்வேலியின் பெருமைமிகு மருத்துவர்கள் வந்திருந்து பல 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 பரிசோதனைகள் இன்று அவர்களுக்காக நாங்கள் செய்திருக்கின்றோம். குறிப்பாக ஜெனரல் மெடிசன் என்று சொல்லக்கூடிய பொதுநலன் சம்பந்தமான மருத்துவ பரிசோதனைகள், கார்டியாலஜி, ஆப்தல்மாலஜி கண் மருத்துவம் சம்பந்தமான மருத்துவ பரிசோதனைகள் ஆப்தல்மாலஜி டிபார்ட்மெண்டில் இருந்து, பிறகு பீடியாட்ரிக்ஸ் மகப்பேறு நிறுவனர்கள் ஆப்ஸ்டெட்ரிக்ஸ் கைனகாலஜி டிபார்ட்மெண்டில் வந்திருந்தனர். மற்றும் நெஃப்ராலஜி சிறுநீரகம் சம்பந்தமான மருத்துவ நிபுணர்கள் வந்திருந்து சிறுநீரக சம்பந்தமான மருத்துவ பரிசோதனைகள் செய்தனர். மற்றும் கண் பரிசோதனைக்காக ஆப்தல்மாலஜிஸ்ட் வந்திருந்து அவர்களும் செய்திருந்தார்கள். பிறகு எலும்பு சிகிச்சை மருத்துவ பரிசோதனை செய்வதற்காக நமது எலும்பு சிகிச்சை மருத்துவர்கள் வந்திருந்து அவர்களும் செய்திருந்தார்கள். ஸோ இது போல பல அடிப்படை மருத்துவ பரிசோதனைகள் நமது முகவர்களுக்காக நாங்கள் செய்திருக்கின்றோம். ஸோ அதற்கு ஒத்துழைப்பு நல்கி பல முகவர்கள் வந்திருந்து பயன்பெற்றிருக்கிறார்கள். அண்ட் இந்த நாள் இனிமையான நாளாக எங்களுக்கு அமைந்திருக்கின்றது. அனைவருக்கும் எங்களது நன்றிகள், மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த இன்சூரன்ஸ் குறித்து பொதுமக்களுக்கு இன்னைக்கு விழிப்புணர்வு இருக்குதா?
அதாவது ஆறாம் ஆண்டு நமது நிறுவனம் தொடங்கிய ஆண்டு. அதற்கு முந்தைய காலகட்டங்களையும் இன்றைய காலகட்டத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இன்று பல வாடிக்கையாளர்கள் தானாகவே முன்வந்து பாலிசி வாங்கக்கூடிய காலகட்டத்திற்கு நகர்ந்திருக்கின்றார்கள். பெரும் பெரும் மருத்துவ செலவுகளை கண்கூடாக மக்கள் பார்க்கின்றதனாலும் பலவிதமான தேவைகள் தங்கள் குடும்பத்திற்கே வந்து பல லட்சங்களுக்கான தேவைகள் இருப்பதினாலும் மருத்துவ செலவுகளை நாம் தலையில் சுமப்பதற்கு பதிலாக அதை காப்பீடு செய்து கொள்வது குடும்பத்திற்கு நல்லது என்று பலரும் என்று அந்த அவேர்னஸ் பலருக்கும் வந்திருக்கின்றது. அதனால் இன்று வந்து பலரும் முன்வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வாங்கிக் கொள்கிறார்கள். ஒரு சின்ன உங்கள் கேள்வியில் நியாயம் உள்ளது. சிலர் ஒருவேளை ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி அவசியம் என்று கருதினாலும் இன்று வாங்குவதை காலம் தாழ்த்தி பின்னால் பார்த்துக் கொள்ளலாம் என்று சிலர் நினைக்கின்றனர். நாங்கள் அதிகம் வலியுறுத்துவது என்னவென்றால், ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வாங்குவதற்கான சரியான காலம் எப்பொழுது என்று அவர்களுக்கு தெரியும் என்றால், ஒரு வியாதி வரும்போதுதான் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியோட தேவையை அவர் உணர்வார்கள். ஆனா ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வந்து ரொம்ப காலம் தாழ்த்தி ஒரு வியாதி வரும்போது வாங்க முயற்சித்தால் ஒன்று பாலிசி கிடைக்கலாம், ஆர் பாலிசி கிடைக்காமலும் போகலாம். அப்படியே பாலிசி கிடைத்தாலும் அந்த சமயத்தில் அந்த பரிசோதனைக்கு அது பயன் தருமா என்று சொல்ல முடியாது. வெயிட்டிங் பீரியட் அது போல சில நிகழ்வுகள் வந்து அதில் உள்ளே வரும். அதனால் நாங்கள் பொதுவாகவே வாடிக்கையாளர்களை வலியுறுத்துவது என்னவென்றால், ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி என்பது நாம் முன்னெச்சரிக்கையாக அட்வான்ஸாக தான் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். வாங்கி வைத்துக் கொண்டால்தான் ஒரு மருத்துவ ரிஸ்க் வரும்போது நமக்கு அந்த பாலிசி வந்து அழகாக பயன் தரும். இக்கட்டு வரும்போது பாலிசி வாங்கி கொள்ளலாம் என்று நினைப்பது இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி பொறுத்தவரையில் அது கை கொடுக்காது. அதனால் நாம் நன்றாக இருக்கும் பொழுது வாங்கி வைத்துக் கொண்டால் பின்னாளில் ஒரு ப்ராப்ளம் வரும்பொழுது அது நமக்கு அழகாக கை கொடுக்கும். ஸோ நாங்கள் வலியுறுத்துவது என்னவென்றால், அனைவருமே மருத்துவ காப்பீட்டு பாலிசி வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் விலை மிக குறைவு, ஆனால் அதற்கு கிடைக்கும் மருத்துவ காப்பீட்டின் அளவு மிக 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 அதிகம். ஒரு வாடிக்கையாளர் தான் கெட்டப்போகும் அந்த பிரீமியத்தின் அளவை கம்பேர் நம்ம பண்ணி பார்த்தோம்னா அதுல இருந்து ஒரு 30 மடங்கு, 40 மடங்கு, 50 மடங்குக்கு அதிகமான அளவுக்கு மருத்துவ காப்பீட்டின் தொகை வந்து அதில் இருக்கும். ஸோ அதனால என் ஃபுல் ஃபேமிலி, ஒரு குடும்பம் என்று சொல்லப்படும் அப்பா, அம்மா, குழந்தைகள், பெரியவர்கள் அனைவரையும் உள்ளடக்கி ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக ஒரு ஃபேமிலியை கவர் பண்ணி மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசி வாங்கிக்கிட்டோம்னா எந்த ஒரு மெடிக்கல் ரிஸ்க் வரும்போதுமே சேஃபா அதுல வந்து அவங்க கையாண்டு அந்த உரிய நபர்களுக்கு அழகான மருத்துவ காப்பீட்டு பலன்களையும் கொடுத்து தனது பணத்தையும் பாதுகாத்துக் கொள்ளலாம். இது வந்து வந்த பின் பார்ப்போம் என்பது மருத்துவ காப்பீட்டிற்கு சரியாக வராது. வருமுன் காப்போம் தான் இதற்கு சரியாக வரும். அனைவரும் மருத்துவ காப்பீட்டு பாலிசி வாங்கி பயனடைந்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. Thank you.